ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 55வது ஸ்லோகம். பக்தியா மாமபி ஜானாதி யாவான் யశ్చాஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஜ்ஞாத்வா விசதே ததனந்தரம். பக்தியா மாமபி ஜானாதி யாவான் யశ్చాஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஜ்ஞாத்வா விசதே ததனந்தரம். ததனந்தரம் அதற்கு பிறகு, சீக்கிரத்தில் அப்படின்னு சொன்னால் எப்பத்துலேருந்து அப்படின்னு கேட்டால், இப்போ சென்ற ஸ்லோகத்தில் சொன்னார், மத்பக்திம் பராம், என்னிடத்தில் ஒப்புயர்வற்ற பக்தியை அடைகிறான் அப்படின்னு சொன்னார். பிரம்மத்தோட அளவளாவ முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை எட்டின பிறகு என்ன பண்ணிக்கிறான், ஒப்புயர்வற்ற பக்தி, சரி பெரிய அளவில் சிறப்பான பக்தி, அதர் வார்த்தையால் விவரித்து கூற இயலாத அளவிற்கு பெருமாளண்ட பக்தி பண்ணிக்கிறான் அப்படின்னு போன ஸ்லோகத்தில் சொன்னார். அதுபோல ஒத்த அதுபோல பக்தி பண்ணுறவன் யாவான் யஹ ச அஸ்மி, நான், அதாவது பெருமாள் வந்து எப்படி இருப்பார், எத்தன்மையோன் என்றும் எப்படி இருப்பான் என்றும் என்ன மாதிரி பழகுவார், எப்படி அவருண்ட நம்ம பார்த்து தெரிஞ்சிக்க முடியும், சர்வ வல்லமை பொருந்தியவர், ஆம்னி பிரசன்ட் ஆம்னி போட்டன்ட் அப்படிலாம் சொல்கிறோமே, அது எத்தகையது அப்படின்னு தெரிஞ்சுண்டு அதை அந்த நிலைமையை உணர்ந்த பிறகு பெருமாள் என்ன சொல்றார், என்னை பக்தியினால் உணர்ந்து உண்மையில் அபிஜானாதி, என்ன பண்றார், தத்துவதா அபிஜானாதி, உண்மையில் இப்படியெல்லாம் பெருமாள் ஆம்னி பிரசன்ட்னா எப்படி இருப்பார், எப்படி புரிஞ்சுக்கணும், ஆம்னி போட்டன்ட் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவர் அப்படின்னா அவர் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத தன்னுடைய முறையில் இல்லை, பெருமாள் எப்படி இருப்பார், என்ன எப்படியெல்லாம் அவரை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத உண்மையில் அது பக்தியினால் புரிஞ்சுண்டு என்ன தத்துவதா அபிஜானாதி, அதற்கு மேல் உண்மையில் தன்னை புரிந்து கொள்கிறான் அப்படின்னு சொன்னார் பெருமாள். அடுத்த லைனில் ததஹா, அதுக்கப்புறம் இப்படி புரிஞ்சின்ற பிறகு என்ன பண்ணுறான், மாம் அவரை பெருமாளையே தத்துவதா, மீண்டும் ஒரு வார்த்தை சொல்கிறார். தத்துவதகான்னு இந்த ஸ்லோகத்தில் ரெண்டு தடவை வருது. தத்துவத எஷ்சாஸ்மி தத்துவதா, அதுக்கப்புறம் தத்துவதா ஞாத்வா அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி உண்மையில் என்ன பண்ணுறார், ஞாத்வா அப்படின்னு சொன்னால் புரிஞ்சுக்கிறார். பெருமாள் எப்படி இருப்பார்ன்றதை புரிஞ்சுண்டு ததனந்தரம் அதுபோல பல காலங்கள் கழிச்சு, அதானா என்ன அர்த்தம், இதுக்கு அப்புறம் பிறகு அப்படின்னு சொன்னால் மாம் விஷதே என்னிடத்தில் புகுகின்றான். அதாவது பெருமாளோட அளவலாகிறத காட்டிலும் பெருமாளோட கூடவே இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் விசிஷ்டாத்வைதத்தில் அந்த கோட்பாட்டில் இருக்கும் பொழுது அப்பெருமாளோண்டையே கலக்கிறான் அப்படின்றது வந்து இல்லை. ஏன்னா ஜீவாத்மா வேறதான், பரமாத்மா வேறதான். பரமாத்மாவுக்கு இருக்கிற எல்லா குணங்களும் இந்த நம்ம சரீரத்துக்குள்ளே இருக்கிற இந்த ஜீவனுக்கு உண்டு தான். ஆனால் அந்த ஜீவன் அதை பற்றி என்ன நினைக்கல, தனக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குன்னே அதுக்கு அந்த நினைவே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு சரீரத்தில் இருக்கும் பொழுதும் அந்த சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்கு அது உடன்பட்டு அதனால அங்கேயே இருக்குது. அந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு அந்த சரீரத்தில் இருக்குது. இப்போ இதை பற்றி நம்ம சில ஸ்லோகங்களுக்கு முன்னாடி கூட பகிர்ந்துட்டோம். இப்போவும் அதை ஒரு தடவை சொல்லி பார்க்கலாம். அதாவது ஒரு பசுவோட சரீரத்தில் இருக்குது ஒரு ஜீவன். இதே மாதிரி இப்போ நம்மளை மாதிரி ஒரு பொன் சரீரத்தில் இருக்குது ஒரு ஜீவன். அடிப்படையில் இந்த ஜீவனுக்கு பசு சரீரத்தில் இருக்கிற ஜீவனுக்கும் இதுபோல் ஒரு பெண் சரீரத்தில் இருக்கிற ஒரு ஜீவனுக்கும் ஜீவனில் வித்தியாசம் கிடையாது. இது இரண்டுமே இதுபோல எந்த சரீரத்தில் இருந்தாலும் அந்த ஜீவன் வந்து பெருமாளுக்கு சொந்தம், பெருமாளோட சரீரத்தில் இது ஒரு அங்கம் அப்படின்னு கூட நம்ம பெரிய இன்னும் கூட ஒரு 2-3 ஸ்டெப்பு டெவலப் பண்ணிட்டோம்னா அதை புரிஞ்சிக்க முடியும். ஆனால் பசு சரீரத்தில் இருக்கும் பொழுது அது கர்மாவை மட்டும்தான் என்ன பண்ண முடியும், கழிக்க முடியும். அதுக்குன்னு சில குணாதிசயங்கள் இருக்கும், சிலதெல்லாம் புரியும்னு சொன்னால் அதெல்லாம் சரிப்படுத்த முடியாது. இந்த கொடுக்குற சாப்பாடு சரியில்லை, இந்த அவனுக்கு பசுக்கு தீனி கொடுத்தா அதெல்லாம் நன்னாவே இல்லை, சாப்பிட்றதுக்கு நன்னா இல்லை, ரொம்ப காரமாக இருக்குது, புளிப்பாக இருக்குது, இல்லை இதெல்லாம் இப்படிலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டேன், நான் தினமுமே ஜாங்கிரி ஜிலேபி அதுபோல் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அதனோட சொந்த விருப்பு வெறுப்பை என்ன பண்ண, உணவு வகையிலாக இருக்கட்டும், வேறு எங்கேயான மேய்ச்சல் நிலத்துக்கு கூட்டின்னு போகிறதா இருக்கணும், இல்லை பால் கறந்து தன்னோட கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்குற நிலைமையாக இருந்தாலும் அதால் என்ன பண்ண முடியாது, தன்னுடைய தேவைகளையும் தன்னுடைய எண்ண ஓட்டங்களையும் அடுத்தவரோட பகிர்ந்துக்க முடியாது. இதுக்கு இத்தனை பெரிய விளக்கமே வேண்டாம், நம்ம எல்லாருக்கும் சொல்லாததுக்கு முன்னாடியே பசு எப்படி நடந்துக்கோன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதே மாதிரியே பசு சரீரத்தில் இருக்கா மாதிரி இருக்கிற ஜீவன் தான் இது. அந்த ஜீவன் என்ன பண்ணுறது, ஒரு மனுஷ சரீரத்தில் இருக்குது, ஒரு பெண் சரீரத்தில் இருக்குது, இல்லை அகஸ்மாத்தா ஒரு ஆண் சரீரத்தில் இருக்குது. அதனால தான் பெரியவாள்லாம் சொல்லுவா, ஜீவன் வரும்போது தற்செயலாக ஒரு பொன் சரீரத்தில் கிடச்சுடுத்து கர்மானுசாரேன, அதே மாதிரி தற்செயலாக ஒரு ஆண் சரீரத்தில் கொடுத்தது கிடச்சிடுத்து கர்மானுசாரேன, அதில் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால் நிறைய விஷயங்களை அவள் என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் அதை பற்றி தொடர்ந்து செய்ய முடியும். ஆனால் ஒரு மனுஷ சரீரத்தில் இருந்ததுன்னு சொன்னால் அதனோட விருப்பு வெறுப்பை சொல்ல முடியும். இந்த தெரு வழியாக போக வேண்டாமே, இது நம்மளுக்கு போகிறதுக்கு இஷ்டம் இல்லையே அப்படின்னு அதை மாற்றிக்குமா இருக்கும்.
சில சமயத்தில் இந்த மாதிரி தெருவில் போனால் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கே, இன்னும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற தெரு வழியாக போகலாமே அப்படின்னு கூட அந்த அந்த என்ன பண்ணோம், அந்த பொண்ணு சரீரத்தில் இருக்கிற அது யோசித்து தன்னை மாற்றிக்கும். தனக்கு தேவைகளை வேணும்னு சொல்லும். அதுக்கு உண்டான கர்மானுசாரேன கிடைக்கிற இந்த சரீரமாக இருந்தாலும் கர்மாவை தொலைக்கிறதுக்கு சரீரத்தை எடுத்தோம்ன்றதை புரிஞ்சிக்காம கூட ஜென்மாவை தொலைச்சி முடிச்சிடும். அடுத்தது கர்மானுசாரேன புத்தி கிடச்சிருக்குது, இந்த சரீரம் கிடச்சிருக்குன்னு சொன்னால் இதை கர்மாவை தொலைக்கிறதுக்கு வந்த இடத்துல இன்னும் புதுசு புதுசாக வேறு பல பல வேலையை செய்து அது மறுபடியும் மீண்டும் என்ன பண்ணும், இன்னும் கொஞ்சம் கர்மாவை சேர்த்துக்கும். இது எல்லாமே சாத்தியம்தான். அதனால் இது மாதிரி ஆச்சு. விசிஷ்டாத்வைத்தத்தில் ஒரு முக்கியமான கருத்து என்ன சொல்கிறோம், ஆச்சாரியர் மூலமாக சரணாகதி பண்ணணும். சரணாகதி பண்ணி இந்த ஜீவனுக்கு இந்த சரீரத்தோட தேகவசான காலம் முடிஞ்சிருத்துன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கு முக்தியை கொடுக்கணும் அப்படின்னு தான் ராமானுஜர் முன்ன நின்று தேவராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் இருக்காரு அத்திகிரி, அந்த அத்திகிரி மலை மேலே அத்திகிரி அஸ்திகிரி அத்திகிரி சொல்கிறோமே, அந்த அஸ்திகிரியில் யானை மலை மேலே இருக்கிற அந்த பெருமாள் வந்து பெருமாள்கிட்ட கேட்டு அவர் ஒரு 6 சென்டென்ஸு 6 வாக்கியங்களை பெருமாள்கிட்டேருந்து பதிலாக பொறுத்துக்கிறார். அதில் என்ன, சரணாகதி பண்ணியாச்சுன்னா தேகவசான காலத்திலே முக்தி அப்படின்னு சொல்கிறார். தேகவசான காலம்னா என்ன, எந்த சரீரத்தில் இருக்கிற பெண் சரீரமாக இருந்தாலும் ஆண் சரீரமாக இருந்தாலும் நமக்கு உணர்ந்து எனக்கு சரணாகதி பண்ணணும், இந்த ஜீவனை இதோட கடத்தேற்றணும், மறுபடியும் இதில் என்ன தெரியுமா, பிறப்பு இறப்பு என்கின்ற சுழல்ல சிக்கி வைக்கக்கூடாது அப்படின்னு மனமுணர்ந்து பிரார்த்தித்து ஆச்சாரியர் மூலமாக சரணாகதி பண்ணால் தேகவசான காலத்திலே முக்தி. இதுதான் பெருமாள் சொல்லி கொடுத்துருக்கிற வார்த்தை. இதை நம்ம ரொம்ப கெட்டியமாக இறுக்கமாக என்ன பண்ணிக்கணும், மனஸ்பூர்த்தியாக அதை பிடிச்சிக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம சம்பிரதாயத்தில் எல்லாரும் சரணாகதி பண்ணணும் ஆச்சாரியர் மூலமாக. சரணாகதி பண்ணிட்டு பெரிய பலம் நம்மளுக்கு கிடைக்க போகிறதுன்னு சொன்னால் அதுக்காக சில சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயம் நம்மளுக்கு பெருசு பெருசாக கிடைக்க போகிறது, வயிறு அடிக்க நெக்லஸு கிரீடம் அதெல்லாம் கிடைக்கணும் போகிறது அப்படின்னும் போது ஒரே ஒரு சாத்துமுது சாத்துக்காக யாரானு போய் கட்டுன்னு இருப்பாளா? சாத்துமுது சாதம் இன்னைக்கு பொழுதுக்கு இல்லாட்டா பரவாயில்ல, நம்மளுக்கு அதுக்கு பதில் பெரிய பெரிய லாரல்ஸ், அதாவது அணிகலன்கள்லாம் சேர்த்துக்கிறது எப்படி சாதாரணம்னு நினைப்போமோ அதுபோல் இந்த சாதாரண அணிகலன்கள் துணிமணியெல்லாம் தாண்டி நம்மளுக்கு என்ன கிடைக்க போகிறது, முக்தியே கிடைக்க போகிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்மளை விடுபடுத்தி கொள்வது ரொம்ப சரிதான், அது ஏற்புடையது தான். அதுக்கு நமக்கு தயாராக ஆயிக்கணும். ஒரு பெரிய விஷயம் வேணும்னு சொன்னால் ஒரு சின்ன விஷயங்களெல்லாம் விட்டுறலாம் தான் அப்படின்னு. அதுபோல் தேவாதிராஜன் பெருமாளோட வாக்கு என்னது, தேகவசான காலத்திலே முக்தி ஆச்சாரியர் மூலமாக சரணாகதி பண்ணான்னு சொல்லி கொடுத்துருக்கார். அப்படி சொல்லும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டால், இந்த பெருமாளோட கலக்கிற இந்த ஜீவன் வந்து பரமாத்மாவோட கலக்கிறதுன்றது வந்து இல்லை.
ஏமா ஸ்ரீவைகுண்டத்துக்கு போனால் இந்த சரீரத்தில் இருக்கிற ஜீவனுக்கு என்ன விதமான சக்தி உண்டோ அத்தனையும் என்ன பண்ணிருக்கே, காரிய அதாவது என்ன இருக்கே அங்கே சாமியா பத்தி அப்படின்னு கேட்டால் பெருமாளுக்கு சமமாக இருக்கிற எல்லா விதமான குணாதிசயங்களும் உண்டு. ஆனால் நம்ம பெருமாளாவே ஆக முடியாது, பெருமாள் உள்ள கலக்க முடியாது. பெருமாளுக்கு அங்கேயும் போய் கைங்கரியம் பண்ணலாம். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோமோ இதே போல் அங்கேயும் போய் கைங்கரியம் பண்ணலாம். அங்கேயும் போய் நம்ம என்ன பண்ணலாம், எல்லாவற்றையும் என்ன இப்போ கண்டு அனுபவிக்கலாம். முதல்ல அங்கே இருட்டே கிடையாது, ராத்திரி கிடையாது. சில விஷயங்கள்லாம் ராத்திரி பண்ணலாம், பகலில் பண்ணலாம், பொழுது விடிட்டோம் அப்படி நல்ல பொழுது விடிட்டோம், நல்லவா முகத்தில் முழிக்கலாம் அப்படின்லாம் நம்ம பாட்டி சொல்லி கொடுப்பான்னா அங்கே இருக்கிறவா எல்லாருமே நல்லவா தான். அங்கே வந்து குற்றம் செய்வதற்கே மனுஷா கிடையாது. குற்றம் எப்போ செய்ய வரும்? கர்மா இருந்தால் தான் குற்றம் செய்ய வரும். கர்மாவே இல்லை, கர்மாவெல்லாம் தொலைச்சிட்டு ஜீவன் வந்து எந்த டேங்கிள்மெண்ட்டும் இல்லை, என்டாங்கிள்மெண்ட்டும் இல்லை. அது என்ன பண்ணுறது? நேர சரீரத்தை விட்ட உடனே சரணாதி பண்ணினவனாக இருந்தால் அந்த ஜீவன் அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே அது என்ன பண்ணிடும்? எவ்வளவு சீக்கிரம் அந்த ஸ்ரீவைகுண்டத்துக்கு போக முடியுமோ, பெருமாளோட அபோர்டு இருக்கே அந்த அபோர்டுக்கு எப்போ போக முடியுமோன்னா எப்போ போகணும், பொடி நடியாக நடக்கணும் 30 கிலோமீட்டர் அப்படிலாம் இல்லை. சரீரத்தை விட்டு ஜீவன் கிளம்பிடுத்துன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இந்த சரீரத்தை அது பழகின்னு கொடுத்து ரொம்ப பழசா போச்சு, இங்கேயே உதிர்த்துடுத்து, காலம் கடைசி மூச்சு உள்ளே இழுத்தாச்சு, வெளியில் வந்தால் தானே, இல்லை வெளியில் போச்சு உள்ளவே வரல, வெளியில் போச்சு திருப்பி வரும்னு பார்த்தோம் வரவே இல்லை. அபிதா அபி கயான்னு போயிட்டே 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 இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுபோல் எவ்வளோ சீக்கிரத்தில் அது போய் பெருமாளுடைய திருவடியை அடையும் என்று சொன்னால், அடைஞ்சாச்சுன்னு சொன்னால் அங்கே ஏன் இருட்டு கிடையாது, ஏன் அங்கே வந்து எதையும் நம்ம உபயோகப்படுத்த முடியாதுன்னு கேட்டால் அங்கே கர்மாவே இல்லை. கர்மா இங்கே தொலைச்சுட்டு தான் அங்கே போகிறோம். அதனால் கர்மா இல்லாதனால அங்கே என்ன கிடையாது, குற்றமே கிடையாது. குற்றம் இருந்தால் தான் பெருமாள் குற்றத்தை பொறுத்து பாருன்னு சொல்கிறான். அங்கே இல்லவே இல்லை. குற்றமே இல்லாத பொழுது அங்கே எப்படி குற்றத்தை பற்றி பொறுத்துக்கிறத பற்றியும் பெருமாள் வந்து பொறுமைசாலியாக இருப்பாருன்றதும் இல்லை. அதனால் அந்த ஜீவனுக்கு என்ன கிடைக்கும்? அங்கே வந்து சாமியா பற்றி கிடைக்கும். அதனால் பெருமாள் போல் நம்மளுக்கும் எல்லா விதமான என்ன பைசா போகாது, ஜரா மூப்பெல்லாம் வராது, அதுக்கப்புறம் வந்து நடக்கவே முடியாது, முட்டியே நீட்டல, அதெல்லாம் இருக்கவே இருக்காது. எல்லாத்தையும் எப்படி சௌகரியமாக என்ன எளிமையாக நடத்திக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக நடத்திக்க முடியும். இந்த சரீரமே ரொம்ப பளபளப்பாகிடும், தேஜோமயமாக இருக்கும். அப்படின்னா அந்த சாமியா பற்றியில் சாமீபியம், பெருமாளுக்கு அருகாமையில் இருப்போம். அந்த பெரிய அது எவ்வளோ பெரிய ஊரோ தெரியாது நம்மள, என்ன யாரான ஒருத்தரான பார்த்துட்டு வந்து பலானமாக இருக்குது, இத்தனை கார்னரில் இத்தனை லைட் போட்டிருக்கா, இத்தனை கார்னரில் இத்தனை தோரணம் தொங்க விட்ருக்குன்னு சொன்னால் தானே நம்மளுக்கு அதை பற்றி கற்பனை பண்ண முடியும்னு சொன்னால் எல்லாமே என்ன இருக்குது. ஆனால் நம்மாழ்வார் மட்டும் சொல்லி கொடுத்துருக்கார், அங்கே போனால் எப்படி இருக்கும், சூழ் விஷம் பனிமுகில் அப்படின்னு அந்த 10 பாசரத்தில் சொல்லி கொடுக்குறார். அதையும் நம்மளுக்கு ஒழிஞ்ச போதெல்லாம் அந்த 10 பாசரத்தை படித்து பார்த்தா அங்கே என்ன இருக்குதுன்னு தெரிய வரும். அதனால் இந்த சரீரத்திலேருந்து விட்டு நம்ம ஜீவனை கிளம்பித்துன்னு சொன்னால் அங்கேயும் விரைவில் என்ன பண்ணுறோம், பெருமாளுண்ட நின்று சாமீப்பியம் சாமீப்பியம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பத்தி எப்படி இருக்கும், அதே போல் ஒளி பொருந்திய ஒரு ஜீவன் அங்கே போய் சேரும் அப்படின்னு. அதனால் இது எப்படி கேட்டிருக்குன்னு சொன்னால் ஆழ்வார்கள்லாம் சொல்லுவா, பெருமாளுக்குண்ட வரும்போது நாயிகா பாவம், தன்னை ஒரு பெண் போல நினச்சிண்டு பெருமாளுண்ட இதெல்லாம் கேட்கணும்னு சொல்லுவா. அவளோட தோழியை அனுப்புவான்னு வச்சுக்கோயேன். வந்திருக்கிறது அவளுக்கு யார், பெருமாளா, அவன் பேர் என்ன, ஓ நீ எந்த ஊர்லேருந்து வர, அவன் எந்த ஊரில் இருப்பான், அவன் எவ்வளோ அழகாக இருப்பானா, குதிரை மேலே வருவானா, எப்படி இருப்பான் அப்படின்னு. இது வந்து இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனை நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்ரீனிவாச கல்யாணத்தில் தாயார் பிராட்டி பத்மாவதி என்ன பண்ணுறா, அந்த குதிரை மேலே வர யுவாவை பற்றி விசாரிச்சுக்கிறா. அப்போ என்னாச்சு, கடைசியில் எல்லாவற்றையும் பார்த்து தெரிஞ்சுட்ட பிறகு அவன் என்ன ஊரில் இருப்பான், என்ன இருப்பான், எப்படி நடப்பான், எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சின உடனே கடைசியில் அவனையே போய் அடைந்து விடணும் அப்படின்னு ஒரு மனசில் அபிலாஷையை வளர்த்துப்பள். அது அந்த கதையை சீனிவாச கல்யாணம் எத்தனை பேர் கேட்டிருப்பா, அது அவளுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அதில் புரிஞ்ச மாதிரி அது எப்படின்னு கேட்டால், ஒரு நதி மொள்ள போகிறது, நதியோட பிரயாணம் இருக்குது, மலையிலேருந்து உருண்டு மொள்ள சமவெளியை தாண்டி சமுத்திரத்தில் போய் கலக்கிறது அப்படின்னு சொன்னால், சமுத்திரத்தில் கலந்த பிறகு அந்த நதி அதனோட முகத்வாரம், இது வந்து என்னது, கங்கை நதியின் முகத்வாரம், காவிரி நதியின் முகத்வாரம் பூம்புகார் பட்டணத்தில், கங்கை நதியின் முகத்வாரம் என்னது சுந்தர்பன்ஸ் அப்படின்ற இடத்துல சதுப்பு நில காடுகளுக்கு நடுவே அது வந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. கலக்கிற இடத்த பற்றி தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர கலந்த பிறகு அது என்ன கங்கா நதியா காவிரி நதியா இன்னும் என்னன்னு கேட்டால் மகாநதி கோதாவரி அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமான்னு கேட்டால் நிச்சயமாக தெரியாது. அதுபோல் அந்த ஸ்ரீவைகுண்டத்துக்கு போன பிறகு இந்த மைதிலி தான் அங்கே போய் இருக்காளா, அவளை அங்கேயும் பச்சை புடவை உடுத்தின்னு இருக்காளா, இல்லைன்னா அங்கேயும் போய் என்ன வைத்தியம் பார்த்துட்டு இருக்காளா அப்படின்றது கேட்டால் அங்கே ஜீவனோட வேறுபாடுகள் கண்டுபிடித்து கொள்ள முடியாது. அங்கே எல்லாம் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று போலவே தான் இருப்போம். அங்கே ஒரு ஐடென்டிட்டியும் கிடையாது. ஒரே ஒரு ஐடென்டிட்டி, இந்த ஜீவன் ரொம்ப பளபளப்பாக இருக்கும், தேஜோமயமாக இருக்கும், அது வேலையை அது பார்த்துட்டு இருக்கும். பசி தாகமெல்லாம் ரொம்ப இருக்காது. அதனால நம்ம வேலையை நம்ம சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கலாம். என்ன தினம் பெருமாளை சேவிக்கணும், அங்கே போய் உனக்கு என்ன என்ன பண்ணணும் அதெல்லாம் பண்ணலாம். கர்மா இல்லாதனால கர்மாவை தொலைக்க வேண்டியதோ இருட்டோ இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த நதி எப்படி சமுத்திரத்தில் கலந்த உடனே அதனோட தனிப்பட்ட தன்மை நம்மளுக்கு தெரியாதோ, அதுபோல் நம்மளுக்கும் சரணாகதி பண்ண பிறகு இந்த ஜீவன் ஸ்ரீவைகுண்டத்துக்கு பெருமாளுடைய பரமபதத்துக்கு போச்சுன்னு சொன்னால் அங்கே சாமீப்பியம், சாருபியம், சாமியாபத்தி. அதாவது சாருபியம் என்றால் அதுபோல ஒரு உருவம். அந்த ஜீவனுக்கும் அதனோட நிஜமான ஜீவன் எப்படி இருக்கும், பரமாத்மாவும் ஜீவாத்மா சொல்கிறோன்னு கூட, அந்த ஜீவாத்மா நிஜமான ஜீவாத்மா எப்படி இருக்கும் அப்படின்னா அதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் பங்கமும் இல்லை.
பல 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 பலன்னு இருக்கும். அதே மாதிரி பெருமாள் அங்கே எப்படி இருப்பார்? சவ்யம் பாதம் பிரசாரிய சிரத துர்ஜகரம் அப்படின்னு சொல்கிறோமே, அதுபோல் ஒரு வலது காலை மடிச்சுக்கிண்டு இடது காலை தொங்க விட்டுண்டு அப்படி இருப்பாருன்னு சொன்னால், அந்த பக்கம் திரும்பினா ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி அப்படின்னு சொன்னால் அவளை இப்படி திரும்பி பார்த்துட்டு இருப்பார், அப்படி திரும்பி பார்த்துட்டு இருப்பார் அப்படின்னு சொன்னால் அதுபோல் இருக்கும். அதனால் அந்த நிலையை எய்துவன் எப்போ பெருமாளோட அளவளா முடியும்னு தெரிஞ்சின்ற பிறகு அதே நிலையில தொடர்ந்து இருக்கும் பொழுது மோட்சம் கிடைக்கும். பக்தி சிறப்பான பிறகு நம்ம இந்த 2-3 ஸ்லோகத்தை நல்லபடியாக பாடம் படிச்சுக்கிறதுக்கு படிச்சுக்கலாம். ஆனால் நம்ம சம்பிரதாயத்தில் சரணாகதி பண்ணணுன்ற ஒரு முக்கியமான குறிக்கோள் இருக்குது. அப்போ தான் அந்த ஜீவனை கடத்தேட முடியும். ஏன்னா இதுக்கு ரொம்ப நாளாகும், ரொம்ப நாள் கணக்கில்லை, ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆகும். அது வரைக்கும் மறுபடியும் இதே இந்த பிருத்திவிலேயே சுழண்டுக்கிட்டு இருப்பாளா, ஜீவனை கடத்தே திருடலாமே அப்படின்னு ஒரு பெரிய மனசு வச்சு ஆச்சாரியர் மூலமாக சரணாகதி பண்ண வேண்டியது அத்தியாவசியம். இதை நம்ம எல்லாரும் நல்லபடியாக மனசில் புரிஞ்சுக்கணும். இந்த எபிசோடை கேட்குறவா எல்லாரும் ஒரு தடவைக்கு 4 தடவை இதை கேட்டுட்டு அதில் என்ன பண்ணிக்கணும், நம்மளுக்கு சரணாகதி அத்தியாவசியம் அப்படின்றத ராமானுஜர் சொன்னதை ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட தூப்பல் குலமணி செய்ததை அவர் என்ன சொன்னார், நிச்சயமாக ஐடென்டிட்டி வேணும், அவசியம் சரணாகதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலும் நிறைய சொல்லியிருக்கார். அதெல்லாமல் நம்ம ஒரு ஒரு சமயம் இதில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரலாம். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.